bigg boss நிகழ்ச்சியில் சண்டை மட்டுமின்றி காதலுக்கும் முக்கிய இடம் உண்டு. அங்கு உருவான காதல் ஜோடிகள் ஏராளம். ஆனால் அதில் ஒரு சிலரை பிரியாமல் உள்ளனர். அந்த வகையில bigg boss சீசன் எயிட் நிகழ்ச்சியில் உருவான காதல் ஜோடிதான் விஷால் tharshika. இந்த சீசனில் ஸ்கூல் டாஸ்க் ஒன்று நடைபெற்றது. அப்பொழுது கண்டென்ட்டுக்காக இருவரும் காதலர்களாக நடித்தனர். அப்போது விஷால் மீது உண்மையிலேயே ஈர்ப்பு ஏற்பட்டு அவரை காதலிக்க தொடங்கினார் tharshika. இந்த சீசனின் ஆரம்ப கட்டத்தில் tharshika ஒரு ஸ்ட்ராங்கான போட்டியாளராக இருந்தார். இவர் ஃபைனலுக்குள் நிச்சயம் செல்வார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. காதலால் கேமின் மீது இருந்த கவனம் சிதறி பத்தாவது வாரத்திலே எலிமினேட் ஆனார் tharshika. இந்த நிலையில bigg boss நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனுபவம் பற்றி பேட்டி ஒன்றில் பேசியுள்ள tharshika தான் விஷாலை உண்மையாகவே காதலித்ததாக கூறினார். மேலும் தன்னை பற்றி மற்றொரு நபருடன் பேசும்பொழுது என்னை மொக்கை மூஞ்சி என சொல்லியுள்ள விஷால் என்னிடம் வந்து நீ அழகா இருக்கணும் பல முறை சொல்லியிருக்கிறான். இதில் எனக்கு உண்மையான விஷால் என்று எனக்கு சுத்தமாகவே புரியவில்லை. அம்மாவுக்காக நான் இந்த கேமை சீரியஸாக விளையாடி இருக்கணும்னு தோணுது. என்னை பொறுத்தவரை இந்த சீசனில் தீபக் அல்லது muthukumaran தான் டைட்டில் ஜெயிப்பார்கள் என தோன்றுகிறது. அதே போல ஜாக்குலின், சௌந்தர்யா, மஞ்சரி மற்றும் ஆகிய டாப் ஃபைவ் போட்டியாளர்களாக இருப்பவர்கள் tharshika எனவும் கூறியிருக்கிறார். அவரின் இந்த பேட்டியை பார்த்த ரசிகர்கள் இப்போ புரிஞ்சு என்ன பிரயோஜனம், பிக் பாஸில் இருக்கும் பொழுதே புரிந்திருந்தால் ஜெயித்திருக்கலாம் என கூறி வருகின்றனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.